கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். வாழ்க்கையை சமாதானமாய் வாழ்வது எப்படி, சந்தோஷமாய் வாழ்வது எப்படி, நிம்மதியாய் வாழ்வது எப்படி என்று இந்த வாரமெல்லாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். நீங்கள் ஒரு நாளை ஜெபத்தோடு துவங்குகிறீர்கள், வேத தியானத்தோடு துவங்குகிறீர்கள். அந்த நாளின் பலவிதமான சூழ்நிலைகளை சந்திக்கும் பொழுது சில வேளைகள் உங்கள் கட்டுப்பாடை மீறி கோபப்படுகிறீர்கள், எரிச்சல் அடைகிறீர்கள், கவலைப்படுகிறீர்கள், பொங்கி எழுகிறீர்கள், சண்டையிடுகிறீர்கள். இப்படியெல்லாம் நடந்துவிட்டு அந்த இரவு நித்திரைக்கு செல்லும் பொழுது மனம் துக்கிக்கிறது. ஐயோ, இந்த நாள் ஒரு நல்ல நாளாக இல்லை, நான் கோபப்பட்டு விட்டேன், நான் இந்த காரியத்தை இப்படி செய்திருக்க கூடாது, இப்படி செய்து விட்டேன், இப்படி பேசியிருக்க கூடாது, இப்படி பேசிவிட்டேன் என்று வருத்தப்படுகிறீர்கள். ஒரே ஒரு வசனத்தை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் நாற்பத்தி ஆறு வசனம் பத்து. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். சங்கீதக்காரன் இங்கே ஒரு ரகசியத்தை சொல்லுகிறார். இரண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் என்று எழுதுகிறார். அதாவது வாழ்க்கையில் பிரச்சனைகள் கொந்தளிக்கும் பொழுது, புயல் வீசும் பொழுது, சூறாவளி போல பலவிதமான சோதனைகளை சந்திக்கும் பொழுது நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். அதன் பொருள் என்ன? உடனடியாய் செயல்படாதே, உடனடியாய் பேசாதே, கொந்தளித்து கோபதாபமாய் குமுறாதே, அமர்ந்திரு. நீ அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள். அதன் பொருள் என்ன? அடுத்த வசனம் சொல்கிறது, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். அப்படி என்றால் கர்த்தர் கூட இருந்தால் காரியத்தை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து விட்டு ஆண்டவரே நீர் பார்த்து கொள்ளும் என்று சொல்ல வேண்டும். ஜீவனுள்ள தேவனை சேவிக்கிற நீங்கள் உங்களோடு கூட ஆண்டவர் எல்லா சூழ்நிலைகளிலும் இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்றால் நீங்கள் கொந்தளிக்க மாட்டீர்கள், நீங்கள் குமுற மாட்டீர்கள், நீங்கள் அதிர மாட்டீர்கள், நீங்கள் பொங்க மாட்டீர்கள், நீங்கள் சோர்ந்து போக மாட்டீர்கள். ஏன் தெரியுமா? சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். வாலிப பிள்ளைகளே, உங்களுக்கு சில சூழ்நிலைமைகளை சந்திக்கும் பொழுது என்னால் முடியாது, ஐயோ நான் பின்வாங்கி விடுகிறேன் என்று சொல்லலாம். இல்லை, இனிமேல் அப்படி சொல்லாதிருங்கள். சேனைகளின் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஆகவே அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். இந்த நாளெல்லாம் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரிசுத்தமுள்ள தேவனே, நல்ல ஆண்டவரே, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர் என்ற வார்த்தையின்படி நீர் எங்களோடு கூட இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உயர்ந்த அடைக்கலமாய் கர்த்தர் கூட இருக்கிறீரே, அதற்காய் உமக்கு நன்றி. உடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். வாழ்க்கையை சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் நிம்மதியோடும் வாழுவதற்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா. கர்த்தருடைய வலதுகரம் கூட இருக்கட்டும், வழி நடத்தட்டும், ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் கூட இருக்கிறார். அமர்ந்திருங்கள். என்ன நடந்தாலும் பரவாயில்லை, கர்த்தர் கூட இருக்கிறார், பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடு நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.